வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி தனி தீர்மானம். சட்டப்பேரவையில் தீர்மானத்தை முன்மொழிகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழகத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் மக்களவையில் பதவியேற்றனர். அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தி பதவியேற்றுக் கொண்டனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி அதிகாரப்பூர்வமாக நியமனம். காங்கிரஸ் கட்சியின் மக்களவைக் குழு தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்ட நிலையில் நியமிக்கப்பட்டார். வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் திமுக நெருப்போடு விளையாடுகிறது. பாமக செய்தி தொடர்பாளர் பாலு பேட்டி. காவிரியில் தண்ணீர் திறக்க வேண்டும் என்ற தமிழகத்தின் கோரிக்கையை ஏற்க கர்நாடகா மறுப்பு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட காவிரி மேலாண்மை ஆணையம் கலந்தாலோசித்து முடிவை தெரிவிப்பதாக அறிவிப்பு. கேரள மாநிலம் ஆலப்புழாவில் மீண்டும் பரவும் பறவை காய்ச்சல். அறுபதாயிரம் பறவைகளை கொல்ல முடிவு. இனி விரிவான செய்திகள். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்கவும், தற்போது இலங்கை வசமுள்ள மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவித்திட கூட்டு பணிக்குழு கூட்டத்தை நடத்தவும் வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தற்போது இலங்கை வசமுள்ள நாற்பத்தி ஏழு மீனவர்கள் மற்றும் நூற்று அறுபத்தாறு மீன்பிடி படகுகளை விடுவிக்கவும் கூட்டு பணிக்குழு கூட்டத்தை நடத்த தேவையான நடவடிக்கையை விரைந்து எடுக்குமாறும் அந்த கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் ரேபரேலி தொகுதி எம்பியாக ராகுல் காந்தி பதவியேற்றுக் கொண்டார். அரசியலமைப்பு புத்தகத்தை கையில் ஏந்தியவாறு பதவியேற்றுக் கொண்ட ராகுல் காந்தி ஜெய் ஹிந்த் என்றதுடன் அரசியல் சாசனம் வாழ்க என கோஷமிட்டார். ராகுல் காந்தி பதவியேற்பில் அவரது சகோதரியும் வயநாடு தொகுதி வேட்பாளருமான பிரியங்கா காந்தி பங்கேற்றார். ராகுல் பதவியேற்றபோது பாரத் மாதா கி ஜெய், இந்தியா வாழ்க என முழக்கமிட்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழக எம்பிக்கள் மக்களவையில் பதவி பிரமாணமும் உறுதிமொழியும் எடுத்துக் கொண்டனர். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த நிலையில் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் தொடங்கியது. இரண்டாவது நாளான நேற்று திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக ஆகிய கட்சிகளின் எம்பிக்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களில் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் எம்பி கே கோபிநாத் தெலுங்கிலும் மற்ற எம்பிக்கள் தமிழிலும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மக்களவையில் மணிப்பூர் மாநில எம்பிக்கள் பதவியேற்றபோது ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் எம்பிக்கள் உற்சாக குரல் எழுப்பினர். மணிப்பூரில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் எம்பிக்கள் அகோம்சா பிமோல், ஆல்பிரட் கான் ஆகிய இருவரும் மக்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். அப்போது அவையில் இருந்த ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் உறுப்பினர்கள் மணிப்பூர் மணிப்பூர் என்ற முழக்கம் எழுப்பி உற்சாக வரவேற்பளித்தனர்.
நாடாளுமன்றத்தில் எம்பியாக பதவியேற்ற ஹைதராபாத் எம்பி ஓவைசி ஜெய் பாலஸ்தீனம் என முழக்கமிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. அல்லா பெயரால் உறுதிமொழி ஏற்றவர் ஜெய் பீம், ஜெய் தெலங்கானா, ஜெய் பாலஸ்தீனம் என கோஷமிட்டார். ஜெய் பாலஸ்தீனம் என குறிப்பிட்ட ஓவைசி ஜெய்ஹிந்த் என்றோ வந்தே மாதரம் என்றோ கூறவில்லையே என விமர்சனங்கள் எழுந்துள்ளது. ஓவைசிக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அவருக்கு பிறகு பதவியேற்ற உத்தரப்பிரதேச பாஜக எம்பி சத்ரபால் சிங் ஜெய் ஹிந்து ராஷ்டிரம் என முழங்கியவாறு பதவியேற்றுக் கொண்டார். மக்களவை சபாநாயகர் தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. இதில் ஆளும் கட்சி வேட்பாளர் ஓம் பிர்லாவிற்கு எதிராக இந்தியா கூட்டணி சார்பில் கொடிக்குனில் சுரேஷ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் மக்களவை உறுப்பினருமான கே சி வேணுகோபால், துணை சபாநாயகர் பதவியை கொடுக்க ஆளும் தரப்பு தயாராக இருந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரை ஒருமனதாக தேர்வு செய்ய தயாராக உள்ளதாகவும் குறிப்பிட்டார். மக்களவை சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் இன்று நடைபெறவுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியின் எம்பிக்கள் அனைவரும் அவை நடவடிக்கையில் தவறாமல் பங்கேற்க வேண்டுமென உத்தரவிடப்பட்டுள்ளது. மக்களவை சபாநாயகர் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் எம்பி கொடிக்குனில் சுரேஷ் போட்டியிடுகிறார். அவருக்கு வாக்களிக்க ஏதுவாக காங்கிரஸ் எம்பிக்கள் அனைவரும் தவறாது பங்கேற்க வேண்டுமென அக்கட்சியின் கொறடா உத்தரவு பிறப்பித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதனை காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் வேணுகோபால் அறிவித்துள்ளார். முன்னதாக நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை ராகுல் காந்தி ஏற்க வேண்டுமென காங்கிரஸ் செயற்குழு தீர்மானம் இயற்றியது. இந்நிலையில் அந்த தீர்மானத்தை ராகுல் காந்தி ஏற்றுக்கொண்டதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். எமர்ஜென்சி குறித்து பிரதமர் மோடியின் விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்திருக்கும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பத்து ஆண்டுகளாக அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நிலவியதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கட்சிகளை உடைப்பது, மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசுகளை கவிழ்ப்பது, எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு எதிராக சிபிஐ, அமலாக்கப் பிரிவு, வருமான வரித்துறையை ஏவியது, முதலமைச்சர்களை சிறையில் அடைப்பது எல்லாம் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இல்லையா என கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார். அயோத்தி ராமர் கோயிலின் பிராண பிரதிஷ்டை முடிவடைந்து ஆறு மாதங்களே ஆகும் நிலையில் கனமழையால் கோயிலின் மேற்கூரை ஒழுகுவதாக கோவிலின் தலைமை அர்ச்சகர் வேதனை தெரிவித்திருக்கிறார். பாலராமர் இருக்கும் கருவறையில் மழைநீர் ஒழுகுவதாக குற்றஞ்சாட்டிய கோவிலின் தலைமை அர்ச்சகர் ஆச்சாரிய சத்யேந்திர தாஸ், உலக நாடுகளைச் சேர்ந்த பொறியாளர்கள் கட்டிய கோவிலில் இப்படிப்பட்ட குறைகள் ஆச்சரியம் அளிப்பதாக வேதனை தெரிவித்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க அதிமுக அறவழியில் போராடியதாக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
மக்களுக்காக நடைபெறுகின்ற போராட்டம்.
இது எந்த அரசியலும் கிடையாது, எந்த உள்நோக்கம் கிடையாது. இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்.
தமிழகத்திற்கு ஜூலை மாதத்திற்கு வழங்க வேண்டிய முப்பத்தோரு புள்ளி இரண்டு நான்கு டிஎம்சி தண்ணீரை திறக்க கர்நாடகாவிற்கு உத்தரவிட வேண்டுமென காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் தமிழகம் வலியுறுத்தியுள்ளது. ஜூன் மாதம் நிலுவையில் உள்ள ஐந்து புள்ளி மூன்று டிஎம்சி நீரையும் திறந்துவிடவும் தமிழகம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் தமிழகத்தின் கோரிக்கையை ஏற்காத கர்நாடக அரசு அணைகளின் இருப்பை பொறுத்தே தண்ணீர் திறந்துவிட முடியும் என்று தெரிவித்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டுக்கொண்ட காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து முடிவை தெரிவிப்பதாக கூறினார். தமிழக சட்டப்பேரவையில் சிறுபான்மையினர் நலத்துறையின் புதிய பத்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய தொகை ஆயிரம் ரூபாயில் இருந்து ஆயிரத்து இருநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும். அவர்களின் குடும்பத்தைச் சார்ந்த ஆறாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையும் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. முதல் முறையாக ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வோருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணை கட்டும் முயற்சியை கைவிடுமாறு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணைகள் கட்டப்படும் என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டின் அனுமதியின்றி தடுப்பணை கட்ட முயல்வது ஏற்புடையதல்ல என குறிப்பிட்டுள்ளார். ராமேஸ்வரம் அருகே ஓலைக்குடா பகுதியைச் சேர்ந்த எழுபத்தைந்து வயது முதியவர் மரிய ஜெயபாலன் தெர்மோகோல் மிதவை மூலம் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற நிலையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென கடலில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து மரிய ஜெயபாலனின் உடலை மீட்ட உறவினர்கள் பிரேத பரிசோதனைக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பயணிகளின் பாதுகாப்பை அதிகரிக்க மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பத்தாறு பேருந்துகளுக்கு பதினைந்து புள்ளி ஐந்து நான்கு கோடி ரூபாய் செலவில் தானியங்கி கதவுகள் பொருத்தப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சட்டப்பேரவையில் அறிவித்தார். தனிநபர் வாகன பயன்பாட்டை குறைக்கும் வகையில் சென்னை மாநகரில் உயர்தர பேருந்து சேவையை அறிமுகம் செய்வதற்கான சாத்தியங்கள் ஆய்வு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மதச்சார்பற்ற ஜனதா தளம் எம்எல்ஏ ஹெச் டி ரேவண்ணாவின் மகன் சூரஜ் ரேவண்ணா மீது மேலும் ஒரு பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சூரஜ் ரேவண்ணாவுக்கு நெருங்கிய நண்பரான சிவக்குமார் பினாமி பெயரில் உள்ள நிதி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் சூரஜ் ரேவண்ணா மீது முதலில் குற்றச்சாட்டு கூறிய நபரை பண்ணை வீட்டில் வைத்து பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும், அதே பண்ணை வீட்டில் தன்னையும் ஓரின சேர்க்கையில் ஈடுபட வலியுறுத்தி பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சூரஜ் ரேவண்ணா மீது இரண்டாவது பாலியல் வழக்கை போலீசார் பதிவு செய்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி விசச்சாராய வழக்கில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் வாக்குமூலத்தை பெறும் பணியை சிபிசிஐடி போலீசார் தொடங்கியுள்ளனர். கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த விசச்சாராயத்தை குடித்து அறுபது பேர் பலியான நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்து வரும் நூற்று பனிரண்டு பேரிடமும் தனித்தனியாக வாக்குமூலம் பெறும் பணியை சிபிசிஐடி தொடங்கியுள்ளது. கள்ளக்குறிச்சி விசச்சாராய சாவுகள் சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு அரசுக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் விசச்சாராய சம்பவம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை, விஷசாராயம் குடித்தவர்களுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை, பலியானவர்களின் குடும்பத்திற்கு அளிக்கப்பட்ட இழப்பீடு, விஷச்சாராயத்தை கட்டுப்படுத்த தவறிய அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை உள்ளிட்டவை குறித்து விரிவான அறிக்கையை ஒரு வாரத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டுமென உத்தரவிடப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவம் குறித்து விசாரிக்க தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவை தேசிய மகளிர் ஆணையம் அமைத்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் குடித்து ஆறு பெண்கள் உயிரிழந்ததாக ஊடகங்களில் செய்தி வெளியானது. அந்த செய்தியின் அடிப்படையில் இந்த விவகாரத்தை தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொண்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாஜக ஏன் போட்டியிடவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ள நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman, சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தூத்துக்குடியில் வெள்ளத்தில் முப்பத்தேழு பேர் உயிரிழந்தனர் என்றும் இவர்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கவில்லை என கூறிய அவர், சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஏன் கொடுக்கிறீர்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். பத்து வகையான தமிழக கைவினைப் பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெறுவதற்கான பூர்வாங்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கதர் கிராம தொழில்கள் கைவினைப் பொருட்களுக்கான கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நாச்சியார்கோவில் பித்தளை விளக்குகள், பத்தமடை காரைப்பாய்கள், தோடா சித்திர தையல், மாமல்லபுரம் கற்சிற்பங்கள், சுவாமிமலை பஞ்சலோக சிலைகள், தஞ்சாவூர் ஓவியங்கள், தஞ்சாவூர் பொம்மைகள், கள்ளக்குறிச்சி மரசிற்பம் உட்பட பதினான்கு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவராக அங்கீகரிக்க ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்த நிலையில் மொத்தமுள்ள நூற்று எழுபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளில் வெறும் பதினோரு தொகுதிகளை மட்டுமே ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி கைப்பற்றியிருந்தது. இந்நிலையில் பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை வழங்க பத்து சதவீத இடங்கள் தேவை என எந்த சட்டத்திலும் கூறவில்லை என குறிப்பிட்ட அவர், சபாநாயகர் ஐயன பத்ருடுவிடம் தமது கட்சியை எதிர்க்கட்சியாக அங்கீகரிக்குமாறு கடிதம் எழுதியுள்ளார். கேரளாவில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் மதிப்பு கூட்டப்பட்ட மரவள்ளி கிழங்கு, பலாப்பழ சிப்ஸ், தேயிலை தூள், தேங்காய் எண்ணெய் ஆகியவை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதனை கேரள கூட்டுறவுத்துறை அமைச்சர் வி என் வாசவன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கேரளாவின் விவசாய பொருட்களுக்கு வெளிநாடுகளில் சந்தைகளை அமைக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த ஏற்றுமதி செய்யப்பட்டன.
ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதி விவாகரத்து பெறுவதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவி வந்த நிலையில் இந்த சந்தேகங்களுக்கு இடமளிக்கும் வகையில் ஆர்த்தி பயோவில் இருக்கும் தன்னுடைய கணவருடைய ஐடியை நீக்கியுள்ளார். ஆனால் ஆர்த்தியின் இன்ஸ்டாகிராம் மட்டுமல்லாமல் மற்ற சமூக வலைதளங்களில் இவருடைய பெயருக்கு பின்னால் இன்னும் ஆர்த்தி ரவி என்று வைத்திருப்பதால் இருவரும் பிரியவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் இருந்தும் ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னர் ஓய்வு பெற்றுள்ளார். ஏற்கனவே ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் ஓய்வை அறிவித்த வார்னர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் தனது கடைசி தொடராக இருக்கும் என தெரிவித்திருந்தார். நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா முன்னேறாத நிலையில் இந்தியாவிற்கு எதிரான சூப்பர் எயிட் போட்டி வார்னரின் கடைசி போட்டியாக பார்க்கப்படுகிறது. எம்ஆர்ஐ மற்றும் இமேஜிங் மருத்துவ பரிசோதனைகளின் கட்டணத்தை குறைக்க நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். பிரபல தனியார் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் பிரதாப் ரெட்டியிடம் அவர் விடுத்துள்ள கோரிக்கையில் எம்ஆர்ஐ, சிடி, அல்ட்ராசவுண்ட் போன்ற மருத்துவ பரிசோதனைகளுக்கு தனியார் மருத்துவமனைகள் அதிக கட்டணம் வசூலிப்பதாகவும் இதனால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கவுள்ள இந்தியா தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியை பார்க்க ரசிகர்களுக்கு அனுமதி இலவசம் என தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து ஜூலை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய தேதிகளில் சேப்பாக்கத்தில் நடைபெறும் டி டுவெண்டி போட்டிகளுக்கான டிக்கெட் விலை நூற்று ஐம்பது ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் டிக்கெட்டுகளை பேடிஎம் இன்சைடர் தளத்தில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆன்லைனில் பெறலாம் என்றும் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி தனி தீர்மானம். சட்டப்பேரவையில் தீர்மானத்தை முன்மொழிகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழகத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் மக்களவையில் பதவியேற்றனர். அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தி பதவியேற்றுக் கொண்டனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி அதிகாரப்பூர்வமாக நியமனம். காங்கிரஸ் கட்சியின் மக்களவைக் குழு தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்ட நிலையில் நியமிக்கப்பட்டார். வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் திமுக நெருப்போடு விளையாடுகிறது. பாமக செய்தி தொடர்பாளர் பாலு பேட்டி. காவிரியில் தண்ணீர் திறக்க வேண்டும் என்ற தமிழகத்தின் கோரிக்கையை ஏற்க கர்நாடகா மறுப்பு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட காவிரி மேலாண்மை ஆணையம் கலந்தாலோசித்து முடிவை தெரிவிப்பதாக அறிவிப்பு. கேரள மாநிலம் ஆலப்புழாவில் மீண்டும் பரவும் பறவை காய்ச்சல். அறுபதாயிரம் பறவைகளை கொல்ல முடிவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.